நான் வந்து சிவகங்கையில் பணியார கடை வச்சுருக்கேன். என் கடையில் எப்படி செய்கிறேனோ செய்து காட்ட போகிறேன். பச்சரிசி வந்து 1/4 கிலோ, இட்லி அரிசி 200 கிராம் போட்டாச்சு, 50 கிராம் உளுந்து போட போகிறேன். paniyaram வந்து வெந்தயம் சேர்த்தாதான் paniyaram சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றுறேன். இப்போ வந்து இந்த அரிசி ஊற போட்டேன். ஊறினதுக்கப்புறம் மாவு ஆட்டி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடக்கூடாது, வெளியில் வைக்கணும். இப்போ எப்படி ஓடி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பக்குவம். அடுப்பில் கடாய் வச்சாச்சு. வெல்லத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறணும். ஒரு டம்ளர் தண்ணி இப்போ அதுக்கு சேர்க்க போகிறேன். இப்போ வந்து பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வெள்ளை பாகை ஊற்றிக்கிறணும். ஏலஞ்சுக்கு 1 டீஸ்பூன் உப்புத்தூள் அந்த பாகில் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் முந்திரி பருப்பு, ஒரு எக்கு நான் சேர்க்குறேன். மாவு அடுத்து சேர்க்க போகிறேன். நான் வந்து paniyaram ஊற்ற போகிறேன். வணக்கம்.